அனைவருக்கும் வணக்கம். பங்காளி சதீஷ் தோட்டத்தில் இருக்கிறோம். இங்கே பின்னாடி மில் ஓடிட்டு இருக்குது பங்காளி இது. அதனால சத்தம் உம்முன்னு வந்துட்டு தான் இருக்குது. அந்த சத்தத்தோட கேட்டுக்குங்க. இந்த சத்தமே வருது அப்படின்னு எங்கள் ஊரில் பூரா தறி மில்லு இந்த மாதிரி ஓடிட்டே இருக்கிறதுனால சத்தம் வந்துட்டே தான் இருக்குங்க. அதை தவிர்த்துட்டு எடுக்க முடியாது. இது வந்து 2016இல் சரோஜக்கா கொடுத்த விதைங்க. சம்பா நாவல் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இதுக்கு நிகராக காய்ப்பு திறன் கொண்ட நாவலே வந்து இல்லை நான் பார்த்த அளவுக்கு. சரோஜக்காங்க அம்மா தோட்டத்துக்கு பக்கத்தில் பக்கத்து தோட்டத்தில் இந்த மரம் ஒரு 50-60 வருஷத்து மரம் இருக்குதுங்க. அது வருஷம் வருஷம் சும்மா பிச்சு எடுக்கு. அந்த பாட்டி பழம் பொறிக்கே ஒரு வருஷம் சும்மா வந்தான் போனான்னு பொறுக்கி விற்றதை 20,000 ரூபாய்க்கு பழம் விற்றுருந்தாங்க. அதை பார்த்துட்டு விதைய எடுத்துகிட்டு வந்து போட்டு பங்காளி தோட்டத்தில் நட்டா பாருங்க எப்படி பிடிச்சிருக்குதுன்னு. இதுவுமே வந்து நீலக்காய், நீட்டம் இல்லாமல் உருண்டையும் இல்லாமல் வரக்கூடிய ஒரு வெரைட்டி. சும்மா கொத்து கொத்தா ஈஞ்சிருமுங்க காய். நம்ம கிலோ 50 ரூபாய்க்கு விற்றாவே போதும். இலையில விட காய் எச்சா பிடிக்கக்கூடிய ரகம். இது ஒரு நட்டு 5வது வருஷத்துலேருந்து காய்க்க தொடங்குச்சுங்க. இப்போ நட்டு 7-8 வருஷம் ஆகி போச்சுல்ல. 5வது வருஷத்துலேருந்து காய்க்கு. காய்னா காய் பூராமே காயாகவே தான் இருக்குங்க. அந்த அளவுக்கு காய்க்கு. இது உள்ள பக்கம் போய் பார்த்தா இன்னும் காய் நிறையா தெரியும். இந்த உள்ளு வாங்க, மேலே இருக்கிற காயும் கூட எல்லாம் அடிச்சு விழுந்துருக்கு. உள்ள அடியில் வாங்க. அருமையான வெரைட்டிங்க. நல்ல இனிப்பு ரகம், கமர்ஷியலாக வந்து எடுபடக்கூடிய ரகம். நாவலில் வந்து ஜம்பும் கூட நல்லா காய்க்கிறது இல்லை நம்ம கிளைமேட்டுக்கெல்லாம். ஆனால் இது சும்மா பிச்சை எடுத்து போடும் காப்பு. இந்த மரம் வந்து கீழாலேயே வர்ற மாதிரி பண்ணி விட்டுட்டாங்க. கீழாலேயே வெட்டி 3 கவுட்டி வர்ற மாதிரி இருக்குது. அது உள்ளே போய் நாம் பார்க்கலாங்க அடிமரத்தை. இந்த மரத்துக்கு இப்போ 8 வருஷம் ஆச்சு. இதே மாதிரி தான் ஃபுல்லாக இருக்குங்க காய். இது இருக்குங்க இந்த வருஷம் 1 டன் பழம். இந்த வெரைட்டி தான் நம்ம சம்பா நாவல் கொடுத்தது நிறையா பக்கம் காய்க்க தொடங்கிடுது. இப்போ சரோஜாக்காட்டு சொல்லி வச்சிருக்கிறேன், அந்த மரத்துல இருந்து தான் எடுத்து விதை போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டுங்க. இதே மாதிரி தான் காய்க்கி இனிப்பாக இருக்குது. அந்த ஜம்பு மாதிரி ரொம்ப நீட்டமாக வராது, ஓரளவுக்கு வரும். இது பழம் பழுக்கும் போதும் நான் போட்டு காட்டுறேன். உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. உள்ளே கேட்டை சாத்திட்டு போய்க்கிறாங்க பூட்டிட்டு. அதனால் போய் ஆழத்தலாவி சாவி வாங்கிட்டு வந்து எடுக்கிறது சிரமம். இந்த கீழே ஒன்று வெட்டி விட்டுருக்கிறது வந்து அது ஏதோ கொஞ்சம் பட்டு போன மாதிரி ஆனோன்னு அதை அறுத்துட்டாங்க. அறுத்த உடனே மரம் அந்த சைடில் வந்த கிளையெல்லாம் கீழாலேயே இருந்துட்டு ஃபுல்லாக காய்க்குதுங்க. நாவல் மரம் வைக்கணும்னா இந்த மாதிரி வந்து கீழாலேயே வாதுகள் விட்டுறணும். அப்போ தான் காய் பழம் பொறிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் சைடு கவாத்து பண்ணி டிம்பராட்டம் வளர்த்தி விட்டீங்கன்னா நம்ம மரமாட்டம் நெடு நெடு 40 அடிக்கு போயிரு. அப்புறம் மேலே இருக்கிறத பொறிக்க முடியாதுங்க.
இந்த மாதிரி கீழால வாதுகள் விட்டுறணும். இன்னும் கீழால் உள்ளாங்க. கீழால் விட வரைக்கும் நம்மளுக்கு பழம் பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இல்லைன்னா மரம் மேலே போயிடுதுன்னா பொறிக்கிறது சிரமம். எனக்கே பயங்கர ஆசையாக இருக்குதுங்க. இதுதான் மாற்றம், சொல்லல்ல செயல். அன்றைக்கி விதை போட்டு மரக்கண்ணை ஊணுனா இன்றைக்கி வேண்டான்னு சொன்னாலும் பழம் கொடுத்துறது. நிறைய பேர் கமெண்ட் போடுறீங்க, ரூமில் உட்காந்து பேசிக்கிறீங்க, டிஸ்கஸ் பண்ணிக்கிறீங்க, அதோட முடிஞ்சது. வாழ்க்கையில் டிஸ்கஸ்லேயே போயிருங்க. அதனால் நம்மாழ்வார் சொன்ன ஒரே வார்த்தை மறுபடியும் சொல்கிறேன், மாற்றம்ங்கிறது சொல்லல்ல செயல். ஒவ்வொரு செயலுக்கும் உண்டான பலன் கிடைச்சே தீரு. அதைத்தான் திருவள்ளுவர் சொல்கிறாரு. என்னன்னு சொல்கிறாரு சொல்லுங்க பாலு.
தெரியலீங்க. சுழன்று மேற்பின்ன உலகு.
ஆமாம், சுழன்று மேற்பின்னது உலகம் இல்லை. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். சாமி கும்பிட்டெல்லாம் நகாப்பழம் கிடைக்காது. மரத்தை வளர்த்தா கிடைக்கும். மரத்தை வளர்க்கணுன்னா விதை போட்டு முளைக்க வைக்கலாம். இல்லை மரக்கண்ணை வாங்கி நட்டு விட்டா வளரு, காய்க்கி பொறிச்சு சாப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதானுங்க. ஆசையாக இருக்குது பார்க்குறக்கு. இதான் இதை கிட்ட காமிச்சிருங்க பாலு, விலைக்கு காமிப்போம். இதா இது பாருங்க, பூரா காய் தான். இந்த நாவல் வெரைட்டி வந்து உங்களுக்கு புரட்டாசி மாதம் எல்லாத்துக்கும் கன்று கிடைக்கி, வாங்கி நட்டு விட்ருங்க. சரி, அவ்வளவுதான். இந்த கன்றை வாங்கி நட்டுட்டு இதே மாதிரி எங்களை மாதிரி காய் பிடிச்சி நீங்களும் வீடியோ போட்டால் தான் மாற்றம். வேறு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.